Renderforest dot com.
Hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் சிம்புவுக்கும் நம்ம அஜித் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து சமீப காலமாக நம்ம அஜித் அவர்கள்ட்ட பேசுறதில்ல, அவர் நடிக்கிற படத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் அவர்களை பற்றி காட்டுறதில்ல, எந்த வார்த்தையும் பேசுறதில்ல இப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நியூஸுங்க வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நியூஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் நேரடியான பதிலை வந்து இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் அளிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு நீங்கள் இன்னும் வணக்கம் தலை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குட்டி பெல் பட்டன் வரும், அதையும் நீங்கள் உடனே ப்ரெஸ் பண்ண அப்படின்னா என்னோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேர்ந்துடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் சிம்புனாலே பார்த்தீங்கன்னா எப்பயுமே பிரச்சனை, புகார், சர்ச்சை இந்த மாதிரி விஷயங்களை அவர் வந்து வழக்கமாக மாட்டிக்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வி படமாகவே கொடுத்துட்டு இருக்க சிம்பு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அவர் எழுந்து வருவாருங்கிறது சந்தேகம்தான். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து தன்னை ஒரு ரஜினி ரசிகர்னும், அதாவது அவர் நடிக்கிற படத்தில் ரஜினி அவர்கள் மேலே செய்கை பண்ணுறது, அவருடைய டைலாக்லாம் பேசுறது, அந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னை ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லிக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு அப்படியே ட்ராக் மாற்றி தன்னை ஒரு தீவிர அஜித் ரசிகராக மாற்றிக்கிட்டாரு. அதாவது நம்ம அஜித்தோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி படத்தில் சொல்கிறது, அப்புறம் படம் ஓடிட்டு இருக்கப்ப சைடில் பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஃபோட்டோஸுங்கெல்லாம் காட்டுறது, இந்த மாதிரிலாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார் சிம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில், நான் இனிமேட்டு அஜித் அவர்கள் பேர் வந்து படத்தில் சொல்ல மாட்டேன், அவர் வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கும் நான் வந்து அஜித் அவர்களை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் சிம்பு அவர்கள் பகிரங்கமாகவே சொல்லியிருந்தார். இதை பார்த்தா பலரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சான்னு பார்த்தீங்கன்னா, சிம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அஜித் அவர்கள் வந்து தலையிட மாட்டாரு, அதனால தான் சிம்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அஜித்துக்கும் சிம்புக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சண்டை போல இருக்குது, அதனால தான் சிம்பு அவர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் சிம்பு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாரு பார்த்தீங்கன்னா, அஜித் சாரை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவர் வாழ்க்கையில் ரொம்பவே கடினமாக உழைச்சி இன்னைக்கு ரொம்பவே உயரமான இடத்துக்கு போயிருக்காரு, அப்படி இருக்கிற அஜித் அவர்களை வச்சு நான் வந்து சினிமாவில் முன்னேற நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுகிறதுனால தான் நான் வந்து அஜித் அவர்களை பற்றி சினிமாவில் காட்டுறதோ பேசுகிறதோ சுத்தமாக நிப்பாட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அதையும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கும் அஜித் அவருக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி கதையும் கட்டி விட்டுட்டாங்க. உண்மையான அஜித் ரசிகரும் சிம்பு ரசிகரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்கள் சொல்லி முடிச்சிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சிம்பு பார்த்தீங்கன்னா எனக்கு அஜித் அவர்களுக்கும் எந்த சண்டையுமே இல்லை, நான் வந்து அஜித் அவர்கள் பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறேன்னு சில பேர் சொன்னனால தான் நான் வந்து அஜித் அவர்கள் பேர் அவர் திரையில காட்டுறதை நான் வந்து நிறுத்திக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையான சிம்பு ரசிகர் அஜித் ரசிகர் கண்டிப்பாக வந்து இதை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து இதை எப்படி புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு மறக்காம வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ இதற்கு நீங்கள் பார்க்கலாம், அது மேலே கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.